வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. தங்கு தடையில்லாத வாழ்க்கை, கடன் இல்லாத வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை. அதாவது பொருளாதாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஓஹோன்னு இல்லாட்டினாலும் அட்லீஸ்ட் நிம்மதியான ஒரு சந்தோஷமான வாழ்க்கை அமையணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா குரு பகவானை பற்றென்று பற்றி கொள்ள வேண்டும். குரு பகவான், அதாவது குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. அதனால் குருவை எப்பொழுதுமே பக்கத்தில் மனசில் நினச்சிட்டு இருக்கணும். யார் யாருக்கெல்லாம் யாரெல்லாம் குருவோ அது கண்டிப்பாக உண்டு. அந்த குரு பகவான் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ அப்போது நம்ம எப்பொழுதும் வருஷத்துக்கு ஒரு தடவையாவது நம்ம வந்து குரு கோயில்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா நம்ம வீட்டோடு சந்தோஷமாக போயிட்டு வந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லை போக முடியல, எனக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய டைட்டான இருக்கும், நம்ம வந்து ஒரு இறுக்கமான ஒரு சூழ்நிலை இருக்கும், அதெல்லாம் போக முடியாது அப்படின்னு சொல்கிறவங்களாம் நம்ம வந்து ஒன்றுமே இல்லை, பட்டண்டு மனசில் வந்து குரு பகவானை மனசில் நினச்சிக்கோங்க. அதுமாதிரி குரு கோயில் இல்லைன்னா குரு ஃபோட்டோ, குரு பகவானுடைய ஃபோட்டோ வீட்டில் வாங்கி வச்சுக்கிட்டு நம்ம செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயந்தான். வியாழக்கிழமை அற்புதமான நாள் குருவுக்கு. அதாவது எப்படி கோபுர தரிசனம் எல்லா வகையான செல்வத்தையும் கொடுக்கும்னு சொல்லுவாங்க. அதாவது பட்டன்று உங்களை பிணி நீக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. குருவோடையே போனோம்னா காட்டு வழி எல்லாமே போயிட்டு வந்துக்கிட்டே இருக்கலாம், பயப்படாமல் குரு கையை பிடிச்சிக்கணும். எல்லாருமே பார்த்திங்கன்னா குரு பகவான் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா எல்லாரும் முக்கியம். நல்ல தட்சிணாமூர்த்தி கோயிலுக்கு போனீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ என்னென்னலாம் நடக்க வேண்டும், எதெல்லாம் நடக்க வேண்டும், எண்ணிய காரியங்கள் நடக்க வேண்டும், அதுக்கு வந்து குரு பகவானுடைய ஆசி வேண்டும். அப்போ வியாழக்கிழமையில் மூணு விளக்கு போடுறோம். எதில் lemon அப்படி எடுத்துகிட்டு பிரித்து போடுவாங்க பார்த்தீங்களா, ஜூஸ்லாம் எடுத்துகிட்டு நம்ம கட் பண்ணிவிட்டு நம்ம மீதியை கூட எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து அடுத்த வியாழனில் வச்சுக்கலாம், ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டிங்கன்னா. ஸோ மூன்று விளக்கு அதனால் எடுத்து ஜூஸ் எடுத்துகிட்டு பிரித்து போட்டு அழகாக போட்டுக்கோங்க. அந்த விளக்கில் ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு ஏலக்காய் போட்டுருங்க. ஏலக்காய் விளக்கு அவ்வளோ பெரிய விசேஷம், குருவுக்கு பிடிச்சமான ஒரு விஷயம். அதில் வந்து நீங்கள் குங்குமம் கூட போடலாம். ஸோ திரி, சாதாரண திரி எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ அந்த lemon விளக்கு அவ்வளோ பெரிய சக்தி. அதனால தான் மூன்று விளக்கை ஒன்றா ஏற்றிட்டு சரணாகதி ஆகிடுங்க. அப்பா குருவே நீ தான் எல்லாமே, நல்லதோ கெட்டதோ, இந்த கெட்டதாக இருக்கணும். வாழ்க்கைங்கிறது வந்து கட் கெட்டது நல்லது கெட்டது தான். கெட்டது நடக்கும்போது கொஞ்சம் பார்த்துக்கோங்க, அனுபவிச்சு தான் ஆகணும். எதுவாக இருந்தாலும் கிராஃப் மேலே வருது, ப்ளஸ் மைனஸ் தான். எங்களை மிகப்பெரிய ஆபத்துலேருந்து காப்பாற்றுங்க. அதேமாதிரி நல்லதாக நடக்கும்போது நல்லதாகவே கொடுங்க. ஸோ பக்கத்துலேயே நின்று எங்களை குடும்பத்தையும் என் குடும்பத்தையும் என் சந்ததிகளையும் எல்லாரையும் பார்த்துக்கோங்கன்னு சரணாகதியாக ஒரு வார்த்தை. இந்த வார்த்தை தான் மந்திரம். அதான் சொல்லுவாங்க, தந்தை சொல்லே மந்திரம் சொல்கிற மாதிரி தந்தை மாதிரி வேலை செய்வாங்க குரு. நமக்காக நம் குடும்பத்திற்காக குருவின் பார்வைப்பட்டால் எல்லாம் சுபமே. அதனால் வியாழனை மிஸ் பண்ணிடாதீங்க. அதேமாதிரி பால் பாயாசம் ரொம்ப ரொம்ப பிடிச்ச வஸ்து. அதனால் இனிப்புக்கு, அதனால் வியாழக்கிழமை பால் பாயாசம் வச்சுக்கோங்க. என்னால் பால் பாயாசம் பண்ணலாம், அட்லீஸ்ட் பால், அதை காய்ச்சின பாலாக இருந்தாலும் சரி, காய்ச்சாத பாலாக இருந்தாலும் சரி, ஏலக்காயும் வைக்கலாம், கல்கண்டு வைக்கலாம், பஞ்சாமிர்தம் வைக்கலாம், இனிப்புகள் எது வேணாலும் வைக்கலாம். அதனால தான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக குரு பகவான் ஃபோட்டோ, குரு சிலை இருந்தாலும் சரி, இல்லை கோயில் போனாலும் சரி, சரணாகதியோடு நீ என் துணை ஐயா, ஐயனே நீ என் துணை என் குடும்பத்திற்கு. ஏன்னா எதுக்கு குரு அப்படின்னாக்கா அவர் தான் உரு.
அந்த உருக்குள்ளே ஒரு உசுறு, அந்த உசுருக்குள்ளே ஒரு முக்கியமான பவர் பாயிண்ட் இருக்கும். அதான் நம்ம எத்தனை ஆயிரம் கோடி மக்கள் குருவை நினைத்தாலும் நம்மளும் அங்கே ஸ்பெஷலாக நிற்கணும். குரு பகவான். அதனால தான் குரு பகவான் ஆசை இருந்தால் நம் ஆசையெல்லாம் நிறைவேறும். கண்ணை மூடிட்டு அவர் கையை பிடிக்கலாம், கண்ணை மூடிட்டு அவர் கையை பிடிச்சிட்டே போகலாம். ஏன்னா குருவாச்சே, ஆசானாச்சே, கரெக்டாக வழி நடத்தி நம்மளை கொண்டு போய் வாழ்க்கையின் வெற்றியை கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. அதனால் வியாழனை மிஸ் பண்ணாமல் வீட்டில் இந்த மாதிரி விளக்குகள், இது எத்தனை நாள் போடணும், எப்போ வேணாலும் போடுங்க, வியாழக்கிழமை போடுங்க. அதனால் அவருக்கு பிடிச்சமான உணவுகள், அந்த பால் பாயசம், இந்த மாதிரியான சில விஷயங்களை அப்படியே வச்சு வழிபட்டு வந்தாலே போதுமான விஷயந்தான். பட்டென்று பற்றிக்கொள்ள குரு உங்களுக்கு உரு கொடுத்து விடுவார், உயிர் கொடுத்து விடுவார், அழகான வாழ்க்கையை கொடுத்து விடுவார். உங்களுக்கு எப்பெல்லாம் டேஞ்சர் வருதோ பார்த்தீங்கன்னா அதை வந்து ஓங்கி அடிக்காமல் தாங்கி அடிக்கிற மாதிரி கொண்டு போய் ஸ்லிப் பண்ணி கொண்டு போயிடுவாங்க. ஸோ அதனால தான் நம்மளை நம்பிட்டானே நம்ம பார்த்து செய்யணும்னு அழகாக செய்வாங்க. அதுதான் அந்த நம்பிட்டானேங்கிற ஒரு வார்த்தை தான் சரணாகதி. இந்த சரணாகதியோட எந்த ஒரு விஷயம் செய்தாலும் அத்தனையும் நம்பிக்கையோடு செஞ்சால் வாழ்க்கையில் இனிப்பு என்பது குறையவே குறையாது. கசப்பு இருக்கும், ஆனால் இனிப்பு இருக்கிறதுனால அது வந்து பெருசாக தெரியாது. எப்படி ஒரு மருந்தை நம்ம தேனோடு சாப்பிட சொல்லுவாங்க வைத்தியர்கள், கசப்பான வயிற்று பிரச்சனை, ஜுரம் வந்துருச்சா அது நமக்கு பிரச்சனைகள் நேரம் தான். அப்போ மருந்து கசக்கும் தானே, அப்போ என்ன பண்ணுவாங்க, இனிப்பை சேர்க்குறாங்க இல்லையா? அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் கஷ்டங்கள் வரும்போது இனிப்பை சேர்த்து நமக்கு அந்த கசப்பே தெரியாத அளவுக்கு, இல்லைன்னா அதிக கசப்பு இல்லாமல் ஒரு வாழ்க்கையை கொண்டு போயிடுவாங்க. அதனால தான் வியாழன் முக்கியம். அதேமாதிரி தட்சிணாமூர்த்தி ஐயா அவங்கள வந்து பட்டன்று பற்றன்று பற்றி கொண்டு இதனால் கடன் தீரும், சுமை தீரும், வாழ்க்கை வளமாக இருக்கும். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.